Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு வர்ம புள்ளியை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா பொய்கை வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் ஃபவுண்டெயின் வர்மா பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திறந்த கால வர்மத்திலிருந்து எட்டு விரல் அளவுக்கு பக்கவாட்டில் காதினுடைய முன்பக்கத்தில் உள்ள ஒரு சிறு தண்டு, அந்த தண்டுக்கு பேர் என்ன டிராகுவஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு விரல் விரல் அளவுக்கு மேலே இது இருக்கு. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது என்ன சொல்லுவாங்கன்னா ஆசாமை வர்மம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த இது எப்படி தூண்டுறது அப்படின்னா, வர்மத்தலத்திலேருந்து ஒரு நம்முடைய விரல்கள் மூலமாக அழுத்தி குழி, அந்த அந்த இடத்துல குழி மாதிரி அடையாளம் நம்ம தெரியும். அந்த இடத்துல அழுத்தினா ஒரு மூணு நிமிஷம் தேவையான அளவு அழ இதமாக அழுத்தணும். அதுக்கப்புறம் பெருவிரலையுடைய முனையை பயன்படுத்தி ஒரு விட்டு விட்டு ஒரு மூணு நிமிஷம் அழுத்தலாம். அதுக்கு பிறகு பெருவிரலை கொண்டு இடதுபுறமாக வலதுபுறமாக அப்படியே ஆன்டி கிளாக் கிளாக் வைஸ் சுற்றி விடணும். அதுக்கு பிறகு மோதிர விரலை பயன்படுத்தி சிறு நொடிகள் அழுத்தி அழுத்தி விடலாம். தடவல் முறையும் போது பொறுமையாக தூண்டலாம். இது எப்படி மருத்துவத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, இதை இதை நீங்கள் தொடுறதுனால அழுத்துறதுனால உடலில் நாளமில்லா சுரப்பி நாளமில்லா சுரப்பிகள் வந்து நோய்களை கண்டிக்கும். அதுக்கு பிறகு பித்தத்தை சமன் செய்யும். கால் மாத்திரை அரை மாத்திரை அளவு அழுத்தம் ஏற்பட்டதுன்னா, கால் மாத்திரை அளவு கொடுத்தீங்கன்னா காதில் இரைச்சல் குணமாகும், முகவாதம் குணமாகும், முன்பக்க தலைவலி குணமாகும், தலைவலி, ஒற்றை தலைவலி, முன்னரம்பு வலி, தலைபாரம், வாய்ப்பூட்டு, மூச்சு முட்டுறது, கண் நோய்கள், நாளமில்லா சுரப்பி நோய்கள், கர்ப்பப்பை நோய்கள் குணமாகும். அரை மாத்திரை கொடுத்தீங்கன்னா பிங்கள நாடி தூண்டப்படும், வாத பித்த நோய்கள் சரியாகும், ஆக்கினை ஆதார தூண்டல் சரியாகும். அதுக்கு பிறகு ஆகாய பூதத்தை சரிப்படுத்தலாம், வர்ம மயக்கத்தை சரிப்படுத்தலாம், முக்கியமாக ஆண்மை குறைவை குணப்படுத்தலாம் அரை மாத்திரையில். அதுக்கு பிறகு முக்கா மாத்திரை கொடுத்தீங்கன்னா ஒரு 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 அழுத்தத்தில் கீழே விழுந்துருவாங்க, முகம் மஞ்சள் ஆகிடும், ஜன்னி ஏற்படும், தலை சுத்தல் ஏற்படும், வியர்வு அதிகமாக வரும், மயக்கம் வந்துடும். முழு மாத்திரை கொடுத்தா கண் அப்படியே புகஞ்சு போயிடும், அப்படியே அப்படியே பொறித்தலும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆகிடும். அப்புறம் உள்ள இருக்க நம்ம உடம்புல இருக்க அஞ்சு பூதங்க அஞ்சு சென்ஸ் எல்லாம் ஆக்டிவேட்டில் அன்ஆக்டிவேட் ஆகிடும், அதாவது வேலை செய்யாது, இன்ஆக்டிவேட் ஆகிடும். அதுக்கப்புறம் வாயில் வந்து நுரத்தள்ளும், அண்ணாந்து பார்த்தீங்கன்னா வாய் பொழக்கும், உடல் குளிர ஆரம்பிச்சிடும், அதாவது கண் மயங்கி கீழே விழுந்துருவாங்க, மூட்டுக்கள்லாம் அப்படியே குழைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதை அதிகமாக அழுத்திட்டிங்கன்னா பிரச்சனை என்னென்னா, மூணுலேருந்து ஒரு ஆறு பன்னெண்டு மாதங்களுக்கு தெரியாமல் அழுத்திக்கிட்டே அதிகமாக இருக்கீங்க அப்படின்னா கண் பார்வை குறைஞ்சி போயிடும். அதுக்கு பிறகு ஜன்னி வரும், தலை தலைவலி ஏற்படும். சில பேர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போ பார்த்தாலும் இந்த த தலை தேய்க்கிறேன் தேய்க்கிறேன்னு சொல்லிட்டு இந்த இந்த வர்ம புள்ளியில் தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் தலைவலி வரும் சில பேருக்கு, அந்த இடத்துல தேய்ச்சிக்கினே இருப்பாங்க. அதனால கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு என்ன ஆகும், கண் பார்வையும் அதிக கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போவாங்க. இந்த மாதிரி நிலைமைகள்லாம் ஏற்படும். So thank you very much. பொறுமையாக கால் மாத்திரை அளவு பயன்படுத்துங்கள். மிக்க நன்றி.